வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங், கோடு வரைதல் போன்ற புள்ளிங்கோ கட்டிங் செய்வது இல்லை என முடித்திருத்தும் தொழிலாளர் நல சங்கத்தினர் முடிவு செய்துள்ளனர். இதுகுறித்து ராமநாதபுரம் மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர் நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துமாரி, செயலர் செந்தில்குமார், பொருளாளர் சேகர் கூறுகையில், கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் பத்தில் திறக்க உள்ளது. மாணவர்கள் சிகை அலங்காரம் செய்வதற்கு சலூன் கடைகளுக்கு வரும்போது சமூக பொறுப்புடன் தொழிலாளர்கள் நடந்து கொள்ள வேண்டும். எனவே மாணவர்கள் வலியுறுத்தினாலும் ஒன் சைடு பாக்ஸ் கட்டிங், கோடு வரைதல் போன்ற புள்ளிங்கோ கட்டிங் செய்ய முடியாது என மறுத்துவிட வேண்டும். இதை அனைத்து சலூன் கடை தொழிலாளர்களும் பின்பற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் பூண்டி ஊராட்சி உள்ளது. இங்கு பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் அருங்காட்டு குளம் உள்ளது. இங்கு வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகம் என்பதால் டூரிஸ்டுகள் செல்ல அனுமதி இல்லை. எனினும் சிலர் அத்துமீறி அருங்காட்டு குளம் பகுதிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அங்கு வரும் குடிமகன்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போடுவதும் தொடர்கிறது. இக்குளம் அருகே கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளிக்கு சொந்தமான இடம் உள்ளது. இப்பகுதிக்கு பள்ளி சார்பில் தொன்னூறு பேர் வெள்ளிக்கிழமை பிக்னிக் சென்றனர். அவர்களை பள்ளி ஊழியர்கள் சத்தியமூர்த்தி, கணேசன், ராமதாஸ் மற்றும் எலக்ட்ரீஷியன் ஐசக் அருண்குமார் வயது முப்பத்தி ஒன்பது போன்றோர் அழைத்து சென்றனர். ஐசக் அருண்குமார் உட்பட ஊழியர்கள் நான்கு பேர் அருங்காட்டு குளத்தில் அத்துமீறி இறங்கினர். அங்கிருந்து துடுப்பு படகில் நான்கு பேரும் குளத்தில் பயணித்தனர். குளத்தின் நடுப்பகுதிக்கு சென்றபோது திடீரென படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐசக் அருண்குமார் குளத்தில் மூழ்கி தத்தளித்தார். அவருக்கு நீச்சல் தெரியாததால் தண்ணீரில் மூழ்கி இறந்தார். மற்ற மூவரும் நீச்சலடித்து கரைக்கு வந்தனர். தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேர தேடுதலுக்கு பின் ஐசக் அருண்குமார் உடலை மீட்டனர். ஐசக் அருண்குமார் பலியான சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. கொடைக்கானல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் அதே குளத்தில் சென்னையை சேர்ந்த வாலிபர் படகு சவாரி சென்றபோது விபத்து ஏற்பட்டு உயிரிழந்தார். இது இரண்டாவது உயிர் பலி என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள குளத்தில் டென்ட் அமைத்து தங்குதல், மது அருந்துதல் போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து நடக்கிறது. உயிர்களை காவு வாங்கும் அருங்காட்டுக்குளம் பகுதிக்கு செல்வோர் மற்றும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை திருவண்ணாமலையில் சுவாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நேற்று காலையில் சஸ்பெண்ட் செய்துவிட்டு நேற்று சாயந்தரம், அதாவது அவருடைய கடைசி நாளாக இருக்கும் பொழுது அதை ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு.
நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அந்த கடைசி நாள்ல சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மட்டும்தாங்க நான் காட்டும். சஸ்பெண்ட் இந்தி கூட்டணி நாங்கெல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல, எந்த பெரிய தலைவர்களும் போகல, எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க. நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, இன்று நடக்கக்கூடிய எக்ஸிட் போல், அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுங்கன்னா, இன்று நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி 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 மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுங்கன்னா, the writing is on the wall என்று சொல்வார்கள். அதாவது இந்த ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றும் கூட எந்த பக்கம் செல்லும் என்று. அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு ஏன் ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க, நேற்று ஏன் போலின்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரை தான் அவங்களுடைய டிராமா. நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க துணை பிரதமரா வருவோம், எங்களுக்கு கேபினெட் மந்திரி. தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வரப்போறாங்கன்னு தெரியும். அந்த நேரத்துல எதை அரசியல் செய்வது என்று தெரியாமல் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க. ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டன் கூட அங்கே செல்லவில்லை வரவேற்ப வரவேற்பதற்கு. அதே நேரத்தில் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சொல்லியிருக்கிறாங்க, அந்த விவேகானந்தர் பார்வை பாறை என்பது விவேகானந்தா கேந்திரா அதனுடைய சொத்து, it's a private property. அதை மக்கள் நாம் எல்லோருமே பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதற்கு அரசனுடைய அனுமதி, எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி எங்கேயும் தேவையில்லை.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பொய்யலூர் ஊராட்சியைச் சேர்ந்தவர் சரவணன், வயது அறுபது, திமுக நிர்வாகி. தனது மகனுக்கு கல்லூரியில் சீட் வாங்க அமைச்சர் பெரிய கருப்பனை அணுகினார். பரிந்துரை கடிதம் தர மறுத்து சரவணனை அமைச்சர் அவதூறாக பேசி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. மன உளைச்சலில் இருந்த சரவணன் அமைச்சர் பெரிய கருப்பன் குறித்து சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்றை பதிவிட்டார். அதில், எனது மகனுக்கு கல்லூரியில் சீட் வாங்குவது தொடர்பாக பரிந்துரை கடிதம் குறித்து அமைச்சரிடம் பேசினேன். அப்போது என்னை அமைச்சர் தரக்குறைவாக பேசினார். நாற்பது ஆண்டுகளாக திமுகவில் இருக்கிறேன். நான் வேறு கட்சிக்கு சென்றதில்லை. அமைச்சர் ஜாதி அரசியல் செய்கிறார். பல கோடி ஊழல் செய்துவிட்டு தொண்டர்களை புறக்கணிக்கிறார். இதை முதல்வர் ஸ்டாலின் கவனத்தில் கொள்ளாவிட்டால் சிவகங்கை மாவட்டத்தில் திமுக அழிந்துவிடும் என்று அந்த வீடியோவில் கூறியிருந்தார். இந்நிலையில் நேற்று இரவு தேவக்கோட்டை ரஸ்தா அருகே சரவணன் பைக்கில் சென்றார். அவரை ஆட்டோவில் பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் சரவணனின் டூவீலரில் மோதி அவரை கீழே விழ வைத்தனர். நிலை தடுமாறி கீழே விழுந்த சரவணனை அமைச்சர் பற்றி பேசுவியா என கேட்டு கும்பல் இரும்பு கம்பியால் அவரை சரமாரியாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். இரத்த காயங்களுடன் ரோட்டில் மயங்கி கிடந்த சரவணனை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு முதலுதவி சிகிச்சைக்கு உதவினர். அதைத் தொடர்ந்து சரவணன் காரைக்குடி போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். அமைச்சரின் தூண்டுதலின் பேரில் தன்னை கும்பல் தாக்கியதாக கூறினார். அமைச்சர் மற்றும் தாக்குதல் நடத்தியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார்.
அங்கு வந்த டிஎஸ்பி பிரகாஷ் உடனே மருத்துவமனை செல்லுங்கள், பார்த்துக் கொள்ளலாம் என கூறி அமைச்சர் விவகாரம் என்பதால் விசாரணை செய்யாமல் நைசாக நழுவி சென்றார்.
உறுப்பினர் புதிய அட்டை வழங்குவதை பற்றி மாவட்ட செயலாளர் பேசிக் கொண்டிருந்தார். நானும் அதில் கலந்து கொண்டேன். எல்லா நிகழ்ச்சியும் முடிந்த பிறகு அமைச்சரிடம் உள்ளே சென்றேன். என் மகன் பன்னெண்டாவது படித்து தேர்ச்சி பெற்றுள்ளான். பள்ளியில் க கல்லூரியில் சேர்ப்பதற்கு அவரிடம் ஒரு கடிதம் வாங்குவதற்காக சென்றேன். அப்போது நீ வெளியே போயா, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. அது பிறகு வெளியே வந்து உட்காந்துருந்தேன். திரும்பி அவர் காரில் பயணம் செல்லும்போது மறித்து இந்த கடிதம் கொடுக்கணுமே அப்படின்னு. இன்னும் எப்போ பார்த்தாலும் உள்ளே வந்து தேடிக்கிட்டே இருக்க, அவதூறாக பேசி நான் சிரிச்சா நீ வந்துடுவியா அப்படின்னு தரக்குறைவாக பேசி பொம்பளையை சேலை கட்டின ஓலை என்னைய பொம்பளை ஓலை அவர் பார்த்தார். நான் கட்சி தொண்டன்னு பார்க்கல. சிரிச்சேன்னா என்ன அர்த்தம்? அது பொம்பளையை கூப்பிட்றதுக்கு தான் சமம். எனக்கு அசிங்கமாக போச்சு. கட்சி நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லோரும் நின்னாங்க. பக்கத்தில் மானாமதுரை எம்எல்ஏ தமிழ் தமிழரசி அக்காவும் இருந்தாங்க. நகரச் செயலாளர் குணசேகரன் இருந்தாங்க.
திமுக கட்சிக்காக நாற்பது ஆண்டுகளாக உழைத்த நிர்வாகிக்கு நேர்ந்த துயர சம்பவம் கட்சி வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் உள்ள பிரியாணி கடையில் தரமற்ற உணவு வகைகள் விற்பனை செய்யப்படுவதாக புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து சுகாதார ஆய்வாளர் பிருந்தா தலைமையில் அதிகாரிகள் அங்கு சோதனைக்கு சென்றனர். அப்போது கடை ஊழியர்களுக்கும் அலுவலருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டது. பிருந்தா உள்ளிட்ட அதிகாரிகள் இருவர் தாக்கப்பட்டனர். கடை ஊழியர்கள் மீது பிருந்தா புகார் கூறினார். பெண் அதிகாரி உட்பட இருவரை தாக்கிய ஊழியர்களை கைது செய்ய வேண்டும், தரமற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் கடைக்கு சீல் வைக்க வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர்.
கடை இப்போ வரைக்கும் சீல் வைக்கல. இத்தனைக்கும் அந்த கடையில் நாங்கள் பறிமுதல் பண்ணோம். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட பறிமுதல் பண்ணோம். சிக்கன் அது அப்புறம் அந்த ப- மைதா மாவு, ப பழைய மைதா மாவு எல்லாமே இருந்தது அந்த கடையில். எடுத்து நாங்கள் பறிமுதல் பண்ணோம். அதுக்கான ஸ்டெப்பும் எடுக்கலை. ஸோ இதுக்காக தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களுக்கு இதுக்கான தீர்வு வரணுங்கிறதுக்காக இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு கண்டிப்பாக அந்த அஹ், நாலு நபரை வந்து அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க ரொம்ப கொச்சத்தனமான வார்த்தைகள் விட்டாங்க. மேற்கொண்டு என்னையும் அடிச்சாங்க, எங்கள் நகராட்சி ஊழியர் அவங்களையும் அடிச்சாங்க. அதுக்கு நம்ம உணவு பாதுகாப்பு துறையில் ஏற்கனவே இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த அதே கச்சேரி ரோட்டில் பாய் வீட்டு பிரியாணி கடையில் உணவு பாதுகாப்பு சேஃப்டி ஆஃபீஸர் வந்து அந்த கடையில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உணவு வந்து இப்படி இருக்குது, ஃபஸ்ட் டைம் நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம், செகண்ட் டைம் வந்து ஃபைன் இம்போஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது தடவை வித் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட வரும்.